வரணும் ருத்ரா, சீக்கிரம் இங்க வரணும். நான் பண்ண போறதையெல்லாம் அவளும் பார்க்கணும். அப்படியாவது இதெல்லாம் நான் தான் பண்ணேன்னு அவ கண்டுபிடிச்சிருவாள். ஆனா என்ன அவளால எதுவும் பண்ண முடியாதுல்ல. ஏன்னா அந்த வைரஸை தடுக்கிற மெடிசன் என்கிட்ட மட்டும்தானே இருக்கும். அப்போ அவளால என்ன பண்ண முடியும்?
வணக்கம் சார்.
என்ன குமார், போன வேலை நல்லபடியா முடிஞ்சுதா?
முடிஞ்சது சார். நீங்க சொன்ன மாதிரியே ருத்ராவுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருச்சு.
ம் ம் ம்
நேரம் ஆர்டர் போயிருக்கும் சார். எப்படியும் நாளைக்கே இங்க வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க சார்.
ச்சே, அவ தொல்லை இல்லாம நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இப்ப நீங்களே அவளை திரும்ப வர வச்சு ரிஸ்க் எடுக்க வைக்கிறீங்களே விக்ரம் சார். திரும்ப வந்து அவ என்னென்ன ஆட்டம் போட போறான்னு தெரியலையே.
ஏன் மேடம், நீங்க பேசுறத பார்த்தா அவளை தொல்லையா நினைச்சு பேசுற மாதிரி தெரியலையே. ஏதோ அவளுக்கு பயந்து பேசுற மாதிரி தானே தெரியுது.
விக்ரம் சார், நானா நான் எதுக்கு அவளை பார்த்து பயப்படணும்? அவளால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. அவ நேத்து வந்தவ, நான் அவளோட சீனியர்.
அப்புறம் என்ன, விடுங்க, அவ வரட்டும். இந்த தடவை அவ வந்ததும் அவளுக்கு நிறைய சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒன்னொன்னா ஒன்னொன்னா கொடுக்க போறேன். அதுவும் இந்த தடவை நான் அவளுக்கு கொடுக்க போற ஒவ்வொரு அடியும் அவளால சமாளிக்கவே முடியாத மாதிரி கொடுக்க போறேன். எப்போ எப்படி என்ன பண்ணா அவ கஷ்டப்படுவான்னு அணு அணுவா அணு அணுவா ரிசர்ச் பண்ணி நான் ஸ்கெட்சு போட்டு வச்சிருக்கேன். எல்லாத்தையும் பக்கவா எக்ஸிக்யூட் பண்ண போறேன் பாருங்க. என்ன ஜெயிலுக்கு அனுப்புனால அதோட விளைவு என்னன்னு அவளுக்கு காட்டணும். அப்பதான் என் மனசு ஆறும்.